Arudperunjyothi. அனைவருக்கும் பங்குனி உத்தர நன்னாள் நல்வாழ்த்துக்கள். பங்குனி உத்திரம் ஒவ்வொருவரின் வாழ்விலுமே அற்புதத்தை ஏற்படுத்தட்டும். பங்குனி உத்திரம் முருகனை வழிபடணும். உத்திர நட்சத்திரம் மகாலட்சுமி தாயோட நட்சத்திரம், அதனால மகாலட்சுமி பூஜை செய்யணும் என்பதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதையெல்லாம் விடவும் பங்குனி உத்திரம் ஆதி காலத்துல இருந்து ஒவ்வொரு இல்லத்திலையுமே குலதெய்வத்தை வழிபாடுல செய்வாங்க. kuladeivam கோயிலுக்கு தேடி சென்று வழிபட்டுட்டு வருவார்கள். ஏனென்றால் பங்குனி உத்தரத்தன்று குலதெய்வத்தை வழிபட்டால் புது மாதம் பிறக்கதளவா, சித்திரை பிறக்க போவதளவா, அந்த சித்திரை கனியும் வாழ்க்கை இனிக்கும் என்று சொல்வார்கள். ஆதலால் பங்குனி உத்திரம் சரியாக வரும் திங்கட்கிழமை வருகிறது. திங்கட்கிழமை அன்று நீங்கள் உங்கள் இல்லத்தில் அல்லது உங்கள் kuladeivam கோயிலில் ஓம் குலதெய்வத்தோட பேரு நம இந்த மந்திரத்தை கண்டிப்பா நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்க. இப்ப என்னோட குலதெய்வம் பேரு குட்டக்காரப்புச்சி காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் என் குலதெய்வத்தை எப்படி மந்திர ஜபம் செய்வேன்னா, ஓம் குட்டக்காரப்புச்சி காமாட்சி அம்மனே நம. இதுபோல் உங்கள் குலதெய்வத்துக்கான மந்திரத்தையும் வரும் திங்கட்கிழமை அபரீதமான முறையில் ஜபம் செய்வது உங்களுக்கு அபரீதமான நேர்மறை ஆற்றல்களை பெருக்கும் தரும். ஆதலால் இந்த பங்குனி உத்திரத்தை அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பங்குனி உத்தரத்தன்றுதான் பெருமாளுக்கு, முருக பகவானுக்கு, சிவனுக்கு திருமணமானது. அன்றைய நாள்ல தான் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டாங்க. அன்றைய நாள்ல தான் வலம்புரி சங்கு இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டுச்சு. ஸோ அப்பேற்பட்ட அற்புதமான சக்தி மிக்க நன்னாள்ல நம்மை எல்லா தெய்வத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நம் குலதெய்வத்தை நாம் வழிபட்டோம் என்றால் நம் குலம் தலைக்கும், நமக்கு வளம் பெருகும். இந்த அற்புதமான சக்தி மிக்க வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் கண்டிப்பா செய்யுங்க. குலதெய்வத்தின் முழு ஆசையும் பெற்று சகல செல்வங்களுடன் வாழ்வாங்கு ஆனந்தமாய் வாழுங்கள். அனைவருக்கும் பங்குனி உத்திர நன்னாள் நல்வாழ்த்துக்கள். யார் இந்த வழிபாடை செய்ய போறீங்க? குலதெய்வம்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பங்குனி உத்தர நாளான அன்றைய தினத்துல நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சத்திய நாராயண பூஜை, சத்தியமாய் இந்த பூஜையை செய்தால் நாராயணின் ஆசி கிடைத்து வாழ்வில் செல்வங்கள் பெருகும். மிக சூட்சமமான சக்தி மிக்க இந்த யாகத்துல மூன்றாவது மாதமாக நடக்கக்கூடிய இந்த பூஜையில உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. உங்க பேர்ல பூஜை செய்து கோமதி சக்கர சங்குகளை பிரசாதமாக வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக தன ஆகர்ஷணம் நிச்சயம் ஏற்படும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.